ஒரு கிராமத்தில் சரோஜா பாட்டி vaathu 65 கடையை போட்டிருந்தாங்க. சரோஜா பாட்டி செய்கிற இந்த vaathu 65 ரொம்பவும் ருசியாக இருக்கும். அதோட வாசனையே அந்த கிராமத்து மக்களை சரோஜா பாட்டி கடைக்கு வர வைக்கும். அப்படி சரோஜா பாட்டி vaathu 65 கடையை போட்டதுமே அவங்க கடைக்கு ஒருத்தர் நடந்து வந்தார். அங்கே வந்தவர், பாட்டி கடையை போட்டுட்டியா? இந்த vaathu 65ஓடைய வாசனை என்னை நேராக இங்கே இழுத்துட்டு வந்துடுச்சு. சரி, எனக்கு ஒரு பிளேட் vaathu 65 கொடு, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு கேட்டு வாங்கி அந்த vaathu 65ஐ சாப்பிட்டாரு. பாட்டி, சும்மா சொல்லக்கூடாது, இந்த வயசான காலத்துலேயும் நீ செய்கிற இந்த vaathu 65 ரொம்ப ருசியாக இருக்குது, அதான் தினமும் உன் கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சரோஜா பாட்டி, சரி சரி, பேசாமல் சாப்பிடு, சாப்பிடும்போது பேசிக்கிட்டே இருந்தா சாப்பிட்றது எப்படி உடம்புல ஒட்டும், முதல்ல சூடாக இருக்கும்போதே vaathu 65ஐ சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சரோஜா பாட்டி தான் கடைக்கு வர எல்லார்கிட்டேயுமே ரொம்ப அன்பாக பேசி பழகுவாங்க. அவங்க எல்லாரையும் தான் குடும்பத்தில் ஒருத்தராக சரோஜா பாட்டி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க லாபத்துக்காக அந்த vaathu 65 கடையை நடத்தலை. அவங்களுக்கு அந்த கிராமத்து மக்களுக்கு குறைவான விலையில கொடுக்கணுன்றதுக்காகவே அந்த vaathu 65 கடையை நடத்திட்டு வந்தாங்க. ஒரு நாள் பாட்டி கடையில் சாப்பிட்ட ஒருத்தர், அம்மா என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை, ரொம்ப பசியாக இருந்தது, உன் கடையை பார்த்ததும் நான் சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன், நிச்சயம் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு சரோஜா பாட்டி, ஐயோ இதில் என்ன இருக்குது, உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் என் கடையில் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் லாபத்துக்காக இந்த கடையை நடத்தலை, என் கடையில் யார் வேணாலும் தாராளமாக வந்து சாப்பிடலாம் அப்படின்னாங்க. ஒரு நாள் சரோஜா பாட்டி வீட்டில் இருக்கிறப்ப அவங்க தோழியான மரகத பாட்டி நடந்து அங்கே வந்தாங்க. அங்கே வந்தவங்க, என்ன சரோஜா சோகமாக இருக்க, உடம்பு சரியில்லையா? நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளு. உன் பசங்க தான் மாதம் மாதம் செலவுக்கு நிறைய பணம் அனுப்புகிறாங்கல்ல, அப்புறம் எதுக்காக கஷ்டப்படுற அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சரோஜா பாட்டி, என்ன மரகதம் இப்படி சொல்லிட்ட, என் கடைக்கு சாப்பிட வரவங்க என்னை நம்பி தான் வராங்க. சரோஜா பாட்டி கடைக்கு போனால் வயிறார சாப்பிடலான்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் என்ன மற்ற கடைக்காரர் மாதிரி எல்லார்கிட்டேயும் பணம் வாங்குறேன்னா இருக்கிறவங்க கிட்ட வாங்கிப்பேன், இல்லாதவங்க கிட்ட வேணான்னு சொல்லிடுவேன். இப்போ கடையை மூடிட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதான் கடையை யார் யார்கிட்டயாவது பார்த்துக்க சொல்லலான்னு இருக்கேன், ஆள் இருந்தால் சொல்லு அப்படின்னாங்க. அதுக்கு மரகதம், நிச்சயமாக ஒரு நல்ல ஆளாக பார்த்து நான் உன்கிட்ட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க மரகதம். அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சரோஜா பாட்டி வெளியே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது சரோஜா பாட்டி கிட்ட ஒருத்தர் நடந்து வந்தார். அவர் பாட்டிக்கிட்ட, பாட்டி நீ எதுக்காக வயசான காலத்தில் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? உன் பசங்க தான் வெளிநாட்டில் இருந்து கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. உன் செலவுக்கும் மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்றாங்க. அதை வச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்போன்னு இல்லாமல் எதுக்காக நீ கடையை போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? அந்த பணத்தை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறதானே அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு சரோஜா பாட்டி, இங்கே பாருப்பா, இந்த வயசான காலத்தில் பையன் பேர பசங்களோட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவனுங்களை கூப்பிட்டா கிராமத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க. அவனுங்க வராமல் அவனுங்க கொடுக்குற பணத்தை வச்சு நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அதான் இந்த vaathu 65 கடையை நடத்திட்டு வரேன். அங்கே சாப்பிட வர எல்லாரையுமே என் பசங்களாகவும் பேர பசங்களாகவும் நினச்சிக்கிறேன். அதான் எனக்கு அந்த கடை நடத்துறதுல ஒரு சந்தோஷம். எனக்கு லாபமே கிடைக்கலனாலும் கடைசி வரைக்கும் அந்த கடையை நடத்துவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சரோஜா பாட்டி கடைக்கு ஒரு நாள் ரெண்டு திருடனுங்க சாப்பிட வந்திருந்தாங்க. அதில் இருந்த ஒருத்தன், என்னடா காலையில இருந்து ஒரு பர்ஸ் கூட அடிக்கலை, இப்போ என்னடானா நீ இந்த பாட்டி கடைக்கு சாப்பிட கூட்டிட்டு வந்திருக்க, அதுவும் vaathu 65 சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பாட்டி பணம் கேட்குமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு இன்னொருத்தன், இங்கே பாருடா, இந்த பாட்டிக்கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. பசங்க ரெண்டு பேரும் வெளிநாட்டில் கை நிறைய சம்பாதிக்கிறானுங்க. இந்த பாட்டிக்கு நிறைய பணம் அனுப்புகிறானுங்க. ஆனால் இந்த பாட்டி அதை வச்சு செலவு பண்ணாமல் இப்படி கடையை நடத்திட்டு வருது. சாப்பிட்டு பணம் இல்லைன்னு சொன்னால் அந்த பாட்டி சும்மா விட்டுடும் அப்படின்னு சொன்னான். அப்படி அந்த திருடனுங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து சாப்பிட்டுட்டு போனானுங்க. சரோஜா பாட்டி அவங்க கிட்ட பணம் எதுவும் வாங்கலை. சரோஜா பாட்டி லாபத்தை எதிர்பார்த்து அந்த vaathu 65 கடையை அங்கே போடலை. அவங்க சந்தோஷத்துக்காக நடத்துனாங்க. அப்படி அந்த கிராமத்து மக்களும் பாட்டி கடையில் வந்து vaathu 65 வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பாட்டி கடைக்கு வர்றதுக்கு ஒரே காரணம், பணம் இருந்தாலும் இல்லைனாலும் பாட்டி கடையில் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சு. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சரோஜா பாட்டியை பார்க்க ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அம்மா, என்னை மரகத அம்மா தான் இங்கே அனுப்புனாங்க. உங்ககிட்ட போனால் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்கேன். நீங்கள் எனக்கு கட்டாயமாக இந்த வேலையை கொடுத்தே ஆகணும். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதே மாதிரி நான் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டாங்க. அதுக்கு சரோஜா பாட்டி, இங்கே பாரு, மரகதம் அனுப்புன ஆளாக இருந்தா நிச்சயம் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கடைக்கு சாப்பிட வர யார்கிட்டையும் நீ கட்டாயப்படுத்தி பணம் வாங்கக்கூடாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்க. அப்படி யாராவது பணம் இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு நீ வாத்து 65 கொடுக்கணும். நான் லாபத்துக்காக இந்த கடையை நடத்தலை, மரகதம் சொன்னாலேன்னு உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறேன். நீ மட்டும் தப்பு ஏதாவது பண்ணன்னு தெரிஞ்சது உன்னை தொலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சரோஜா பாட்டி சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாளே அந்த அம்மாவும் வாத்து 65 கடையை பார்த்துக்கிட்டாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே அவங்க கொடுக்குற பணத்தை மட்டுமே வாங்கிக்கிட்டு வாத்து 65 கொடுத்துட்டு வந்தாங்க. பணம் இல்லாதவங்க கிட்ட அவங்க பணம் வாங்கவே இல்லை. தினமும் சாயங்காலம் ஆனதும் சரோஜா பாட்டி வீட்டுக்கு வந்து அன்னைக்கான லாப பணத்தை கொடுத்துட்டு அவங்களுக்கான சம்பளத்தையும் கேட்டு வாங்கிப்பாங்க. சரோஜா பாட்டி அவங்கள பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க, நேர்மையான ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்கன்னு. அப்படி அந்த அம்மாவும் அந்த கிராமத்து மக்கள்கிட்ட சரோஜா பாட்டி மாதிரியே அன்பாக பேசி பழகி அங்கே சாப்பிட வர எல்லாருக்குமே அளவுக்கு அதிகமாகவே வாத்து 65 கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்களும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.